மன்னா, தேவரத்துல நான் வர வாங்கிட்டு வரணும்னு சொல்லி போனீங்களே, என்ன சுவாமி ஆச்சு?
கண்ணை மருத்துவதி
மனவாட்டத்தோட வந்து நிக்கிறீங்களே, என்ன காரணம்?
தேவி, தேவர் சபை சென்று தேவர் சபையிலே சகல தேவனும் சூழ்ந்திருக்கும் தேவர் சபையிலே தேவருடைய நிபந்தனை, நன்மை செய்தவன் யார், தீமை செய்தவன் யார், பாவம் செய்தவன் யார், புண்ணியம் செய்தவன் யார், புள்ளை இல்லாதவர் யார், இது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யாரா இருந்தாலும் புள்ளை இல்லாதவர் வந்திருந்தால் இந்த தேவர் சபையிட்டு எழுந்து நிற்கலாம் என்று சொன்னார்.
ஆ ஆமா ஆமா, சரி, எப்படி? ஆ யாரு? ஆ சரி, ஆ ஆ ஆ சரி,
சரி, எழுந்து நின்று வரங்காட்டா நமக்கு வரம் கொடுப்பார் என்று தேவர் சபையிட்டு எழுந்து நின்றேன்.
ஆமா, சரிங்க.
எழுந்து நின்றவுடனே சகல தேவர்களும் இந்திரனை நம்மளை அவமானப்படுத்துவதற்காக மருத்துவதி மிருகண்டு வந்திருக்கின்றார் அப்படி என்று சொன்னுடனே இந்திரதேவன் எங்களை அவமானப்படுத்தவா வந்தா என்று என்னை அடித்து உதைத்து அதாகதம் செய்து தேவர் சபை விட்டு வெளியே தள்ளிவிட்டானே தேவி.
ஆ ஆ ஆ சரி, ஆமா, சரி, ஆ சரிங்க. ஐயோ நாதா,
அடிபட்டு உதைப்பட்டு இதற்குமே நம்ம எதற்காக உயிரோடு வாழ வேண்டும். அதனால உன்னிடத்திலே பர்ணசாலையிலே பதனமா இருந்து சொன்னேன்.
ஆ ஆ சரி,
என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் தெரியவில்லை.
ஆ ஆ
உன்னையும் பார்த்து இனிமேல் தேவரே நமக்கு வரம் கொடுக்கவில்லை, எதற்காக நம்ம உயிரோடு இருக்க வேண்டும், இருப்பதை விட இறப்பதே மேல்.
சரி, ஆமா, ஆ
அதனால இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, இனிமேல் நம்மளுக்கு புத்திர சந்தான வரமும் கிடையாது.
ஆமா, ஆ சரிங்க,
தேவி வேண்டாம், எவ்வளவு நாளுக்கு நம்ம குழந்தைகள் என்று அழுவது. அதனால இருவரும் இதோ இவ்விடத்துல நம்ம இறந்து விடுவோம்.
ஆமாங்க. ஆனா நீங்க தெய்வமாக போன பிறகு இந்த பாடுக்கும்
அம்மா, நீ ஏன் இப்படி அழுதுகிட்டு சிந்தனைமா இருக்கிற?
என்ன காரணம் தெரியுமா? நீங்க தெய்வலோகம் போன பின்னாடி இங்க யாரு வந்தாங்க தெரியுமா?
யார் வந்தா?
இந்த பாடு கூடாரத்தை தேடி தெய்வ கண்ணைக்கு வந்தார்கள்.
சரி,
அங்க தெய்வ கண்ணை வரும்போது அவங்களாம் பசி பசின்னு சொல்லி வந்தாங்க.
ஆ ஆஹா,
அவங்க பசி பசிக்காக நான் கட்டு சாதம் வச்சிருந்தல, அந்த கட்டு சாதத்தை ஆளு கொஞ்சம் பங்கிட்டு போட்டேன்.
ஆமா, சரி,
அவங்க சாப்பிட்டு அவங்க என்ன நினைத்தாங்க சொன்னோமா?
என்ன சொன்னார்கள்?
ஆனா நாங்க சாப்பிடறதா இருந்தா ஒரு குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தை கையில ஒரு படி சாதம் அள்ளி கொடுத்துட்டு தான் நாங்க சாப்பிடறத பழக்கம். உங்க குழந்தை இருந்தா வர சொல்லுமா அப்படின்னு என்ன கேட்டாங்க.
சரி,
நம்ம வீட்டுல குழந்தை இருந்தா தானே கூப்பிடுறதுக்கு.
உண்மையை சொல்ல வேண்டியதானே
நான் இல்லைன்னு சொன்னதுக்கு அந்த சட்டாளா படிப்பு அவங்க எல்லாம் என்னை அடித்து என்னை உதைத்து சித்திரவாதம் செஞ்சுட்டாங்க சுவாமி.
தேவி.
மன்னா, இதுக்கு மேல இந்த உயிரை வச்சிருந்து நாம ஏன் வாழணும்?
எதற்காக வாழ வேண்டும்?
ஆமா,
இனிமேல் வாழக்கூடாது, நாம இருப்பதே மேலே. அதனால இருவரும் இறந்து விடலாம், வா போலாம் வா.
ஆ சொன்னா
தேவி,
அந்த தெய்வகனை அடிச்சுட்டு போனாங்கல்ல, அடிச்சுட்டு போன பிறகு யாரோ தெரியல ஒரு குறைத்து வரைத்து வந்தா, மலைஜாதி குறைத்து வந்தா.
ஆமா, மலஜாதி குறைத்தி பர்ணசாலை தேடி வந்தார்களா?
ஆமா, இந்த பர்ணசாலை தேடி வந்து அந்த குறைத்து என்ன சொல்லிக்கிறான் தெரியுமா?
சரி, என்ன சொன்னார்?
எல்லா தெய்வத்தை கும்பிட்டீங்க, இந்த ஈஸ்வர பரம கடவுளை கும்பிடவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கும் நம்ம சாவறதே சாவறோம். அதனால அந்த ஈஸ்வரன் நோக்கி ஒருத்தன் தவம் செஞ்சு பார்க்கலாம். அந்த ஈஸ்வரன் மனமறங்கி நம்மளுக்கு வரம் கொடுத்தால் ஆச்சு, வரம் கொடுக்கலாம் அதே அக்கறையில உளுந்து செத்து போயிடலாங்க.
கடைசி முறையாக வெள்ளிங்கிரி சென்று சிவபெருமானை தோத்திரம் செய்வோம்.
ஆமா ஆமா ஆமா,
சிவபெருமான் மனம் இறங்கி வரம் கொடுத்தால் பார்ப்போம், இல்லை என்றால்
பாப்போம். அதே அக்கனியில உளுந்து செத்து போயிடலாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படின்னா புறப்பட்டு போலாம், வெள்ளிங்கிரி போலாமா?
ஆ அப்படியே ஆகட்டும்
வா தேவி, இதுதான் வெள்ளிங்கிரி.
சுவாமி.
இதோ சிவனை கோரி தவம் செய்வோம்.
சரி, ஆமாங்க.
மனமிறங்கி வரம் கொடுத்தால் கொடுக்கட்டும், இல்லையே இதே தீயில இருவரும் மாண்டு மடிந்து விடுவோம். ஆகட்டும். ஒரு என்னை காரையா
ஈசா பரமேசா பரமக்கடவுளே, ஈசா பரமேசா,
கைலாசவாசா பரமேச என்னை காரையா
ஈசா பரமேசா பரமக்கடவுளே பகவானே, எங்களுக்கு புத்திரபாக்கியம் வர வேண்டும் சுவாமி.
ஐயா ஈசா நேசா கைலாசவாசா ஐயா வெள்ளிங்கிரி ஆண்டவா
ஈசா பரமேசா பரமக்கடவுளே பகவானே, எங்களுக்கு புத்திரபாக்கியம் வேண்டும் சுவாமி.
கைலாசவாசா
ஈசா பரமேசா பரமக்கடவுளே,
ஐயா விமலனை காரும் ஐயா ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம்.
ஆஹா, யாரம்மா நீங்க? இருவரும் சேர்ந்து கைலமலை அடிவாரத்திலே மாலாத கண்ணீரை பூமியில வீழ்த்தி அழுத கண் சிந்தனையோடு சிவனே கதி என்று சிவனை நினைக்கிறீங்களே, யார் நீங்கள்?
ஐயா,
ஆ
சிவனமாதாபுரியில் ஒரு பகுதியிலே வாழக்கூடிய மிருகண்டு ரிஷி மருத்துவதி
ஆமா, மருத்துவதி.
ஆ ஆ
திருமணத்தை செய்து அறுபது ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ
எங்களுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எதுவுமே கிடையாது.
சரி.
அதனால எங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் சுவாமி.
ம். ஓஹோ, பிள்ளை வரமாக வந்தீர்களா?
ஆமா,
சரி, மாறாத கண்ணீரை பூமியில வீழ்த்தி சிவனை நம்பி வந்ததனால உங்களுக்கு பிள்ளை வரம் தருகிறேன்.
ஆ சரி சாமி.
ஆனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிள்ளை வரம் வேண்டும்?
ஆ
அற்புத்திரன் வரம் வேண்டுமா, இல்லை தற்புத்திரன் வரம் வேண்டுமா?
சுவாமி, அப்படின்னா ஒண்ணு விளக்கம் தெரியலையே.
அற்புத்திரன் வரம் என்றால் ஆனால் அழகுள்ள பிள்ளையாக பிறப்பான், ஆயுள் பதினாறு தான் தருவேன். அதுவே தற்புத்திரன் என்றால் கூன் குருடு முண்டி முடவனாக பிறப்பான், நூத்தி இருபது ஆயுள் தருவேன்.
ஆமா
அதுதான் அற்புத்திரன் வரம் வேண்டுமா, தற்புத்திரன் வரம் வேண்டுமா?
சுவாமி பகவானே, எங்களுக்கும் அறுபது ஆண்டு ஆச்சு. அறுபதுக்கு அறுபது குறுக்கு இருபது எண்பது ஆண்டு காலம் ஆச்சு. இந்த எண்பது ஆண்டு காலத்து பிறகு ஒரு மொண்டி முடவனை பெத்தெடுத்து அதுவும் படு சித்திரவதையை நாங்க பாக்கணுமா? அப்படியே வேண்டாம் சுவாமி. எனக்கு அன்னைக்கே பிறந்த அன்னைக்கே செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அழகான குழந்தை தான் எனக்கு வேண்டும் சுவாமி.
அன்றே பிறந்த அன்றே மடிந்தாலும் சரி, அற்புத்திரன் வரம் தான் வேண்டும்.
ஆமா ஆமா,
அதனால இதோ சிவபெருமான் வரத்தை தருகிறேன், வரத்தை பெற்றுக்கொள்.
அப்படியே ஆடு சுவாமி.
தேவி
மருத்தாவதி மிருகண்டரிசி,
சுவாமி
சுவாமி,
இதோ நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு அற்புத்திர வரம் தந்திருக்கிறேன்.
ஆ
ஆனால் ஆயுள் பதினாறு தான். பதினாறு ஆயுள் முடிந்த அழகுள்ள பாலனாக பிறப்பான்.
சரி
ஆனால் பதினாறு ஆயுள் முடிந்தால் கால்நடை செல்லக்கூடிய யமன் உன்னுடைய மகனுடைய உயிரை கவ்வி போய்விடுவான், நினைவில் கொள்ளுங்கள்.
சரி, அப்படியே ஆடு சுவாமி. பகவானே சுவாமி, நம்ம இத்தனை ஆண்டு காலமாக பொழைச்சா பொழப்பெல்லாம் பொய் பொழப்பா போச்சுங்க. இந்த ஈஸ்வரன் நோய்க்கு நம்ம தவம் செய்திருந்தால் நம்ம எப்பயே நம்ம குழந்தை பிறந்திருக்கும்.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் வாங்க அரண்மனைக்கு போலாம். வாங்க அரண்மனை போகலாம்.
அரண்மனை போவோம் வா. புறப்படு.
ஆயா உங்களுக்கு ஏதாவது குழந்தை வர வேணும்னா வாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓய்
ஆயாளுகளுக்கு ஏதாவது குழந்தை வர வேணும்னா வாங்க, எல்லாம் ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாங்க.
ஆமா ஆமா.
ஆயா ஒன்று வாங்கிட்டியா?
ஆ.
அப்படிதான் இருக்கும்.
அடியாளுக்கு வயிற்றெல்லாம் வலிக்குதோடி.
அப்படிதான் இருக்கும். அரியா வரும்.
அடியே கிழவி.
இரு இரு இருப்புல என்னப்பா?
ஆ
அம்மா அம்மா அப்ப கடு கடுன்னு வலிக்குமா?
ஆமா, ஐயோ என்னடி கடு கடுன்னு வலிக்குது கிழவி.
அடியில் அப்படியே வலிக்குமா?
ஆமா ஆமா ஆமா,
தலச புண்டகாரிக்கு அப்படித்தான் இருக்கும்.
அழைச்ச
ஏய்,
என்னம்மா சிரிப்பு உனக்கு?
பிள்ளைக்காரன்னு சொல்றேன்.
பிள்ளை பத்திட்டு இருக்கிறாங்க, என்ன சிரிப்பு உனக்கு? வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே இங்க என்ன பாருவ?
ஐயோ ஆயா, என்னடி இப்படி கடு கடுன்னு வலிக்குது அம்மா.
அப்படித்தான் இருக்கும். அப்ப மட்டும் ஏங்கிறீங்க, அப்புறம் இப்ப வந்து வலிக்குது வலிக்குது. என்னையா பங்கம் பண்றீங்க?
சரி, ஐயோ கிழவி, என்னடி எப்படி என்னடி எல்லாரும்?
அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கு. கா காலை விரிச்சு வை, அடி திருட்டு முண்டா.
ஐயோ ஏண்டி
காலை விரிச்சு வை, காத்து உள்ள பூந்து போது. காலை விரிச்சு வை. முக்கு முக்கு ஏ முக்கு முக்குடா.
முக்குனா வந்துருமா?
அந்த பள்ளி அந்த பள்ளிக்கூடத்தை பிடிச்சி தொங்கு.
ஐயோ
எந்த பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் பண்ணிட்டு இருக்கிறியா?
பிள்ளைங்களாம் செத்து போயிருவாங்கடி.
ஆச்சு ஆச்சு, எப்படிதான் இருக்கும்.
ஆ
அப்படியே காலை விரி, காலை விரி, முக்கு முக்கு.
ஐயோ அம்மா, அடியே அடியே கிழவி, ஐயோ
பார்க்காதப்பா பார்க்காதப்பா.
ஆச்சு ஆ ஆ ஆச்சு ஆச்சு ஆ ஆச்சு ஆச்சு.
நான் பிள்ளை ஐயோ, நான் பிள்ளை பெத்தது போதும்.
கம்முட்டு பேசாம இரு. ஐயா பசங்களா இருக்கிறாங்க.
ஐயோ
பொழைக்கிற மாதிரி பேசுறீங்க.
ஆமா, இது என்ன கத்துறத பார்த்தா இது ஒண்ணு இவ்வளவு வருஷம் கழிச்சு பிறந்தது பொழைக்காது பழக்குதா.
ஐயோ ஐயோ,
ஏய்
தம்பி ஆயா,
ஏய், வாய் சொல்லு மாதிரி சொல்றா.
ஆ சரி எந்திரியா.
அப்படியெல்லாம் சொல்லாத அப்பா.
ஏ பாடு கீழே கத்துது.
ஏண்டா டே தாயாளி, ஐயோ கிழவி, ஐயோ திகு திகுன்னு எரியுதுடி.
என்ன என்ன ஏய் இரு, அழுவாத அழுவாத.
அழுவுடே இருடா தாய்,
ஏய் ஏய் குழந்தைய அடிக்கிற?
அழுவா சிரிப்புன்னு எரியுதா?
திகு திகுன்னு எரியுது.
அது அப்படித்தான் இருக்கும்.
ஆ
என்ன பண்ற, எரியாத இருக்கணும்னா பச்சை மிளகாய் நல்லா கார மிளகாய் ஒரு பதினஞ்சு மிளகாய் வச்சுக்க.
ஆ ஆ
இந்த புளிய பிஞ்சு, இது பிஞ்சுங்கிறேன் அந்த அரப்பு,
ஆ
அந்த புளி தலை இருக்குதுல்ல, அந்த கொழுந்து, அதை வச்சு நல்லா அம்மியில போட்டு அரைச்சி மிளகாய் அதையும் வச்சு அடியில் வச்சு கட்டிக்க.
ஆமா. ஆ ஆ ஆ
பவுருப்பு போயிருண்டி.
அப்புறம் எரிச்சல் கண்டுக்கும்.
ஆ
சரி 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 சரி.
பொறுமையா எந்திரியா.
ஐயோ அப்பா, காலை எட்ட வைக்க முடியுமா?
காலை எட்ட வைக்காதப்பா.
ஐயா அழுவாதடா.
அழுவாத. என்னப்பா இப்படி இங்க என்னப்பா பார்வை?
ஏய் ஏன்டா அவங்கள ஏன்டா
ஏய், அந்த பசங்களை போட்டு ஏடா தாய்
ஏன்னா அவளுக்கு புடிங்கி தள்ளி
கூப்பிட்டு நீங்க
போங்க, நீங்க போங்க.
விட்டு அவங்க தானே பங்க
என்னமோ விட்டுருங்கண்ணே,
ஆ
படுத்துட்டு.
அப்பா
கூப்பிட்டாடா இன்னும் வேடிக்கை பார்க்க
விட்டுருங்கண்ணே, போங்கண்ணே.
ஓ சாமி, உங்களாட்ட ஆளுகளை கூட்டிட்டு.
கூப்பிட்டாங்க.
சரி சரி டேய் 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 இருடா இருடா.
ஆ
காலை இப்படி விரிக்காத,
ஏன்
ஐயா
காத்து உள்ள பூந்துக்குச்சுன்னா வாய் வழியா வந்துருங்க. வாங்க வா வாங்க.
ஏய் பையன் முகத்தால பையன் முகத்தால பாரு
இருப்பா, பையனா பிள்ளையானே தெரியல.
ஆ
பாரு பாரு பாரு.
பாரு பாரு பாரு.
என்னடா ஆச்சு? டேய் என்ன ஆச்சு?
ஏ தாயல் என்னடா அவருக்கு ஏடா
என்னடா? டேய் டேய் சொல்லி புடிச்சிருடா.
தள்ளி விடாத, தள்ளி விடாத, தள்ளி விடாதடா.
எங்க ஒஞ்சிக்காதடா தாயல்.
ஏய் டேய் கொஞ்சம் கூட தள்ளி விட்டு போயிடாதடா.
இவன் அதுக்கு வந்து நம்மள பிடிக்கல.
டேய்
இவன் எப்படியாவது இந்த வெள்ளை சட்டையும் இதெல்லாம் அழுக்கு பண்ணி அனுப்பி விட்டுறணும்.
ஆளுக்கு
வாடா டே, வாடா டே, வாடா.
ஏய் என்னடா?
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஏய்
சொல்ற சொல்றா இதுதான் கேளையா கிட்ட
ஏப்பா என்னப்பா காரணம்?
என்ன பாச்சு?
ஏப்பா என்னண்டா வாடா டே.
ஏய் ஏய் என்ன?
பையன்தான்.
ஆ
ஆமா, இந்த பையனுக்கு எத்தனடா பட்டணத்து மழை வாயிரத்து இத்தனையோடு குஞ்சு இருக்குது.
ஐயோ நாய.
ஏடா பின்ன எத்த சொல்றா இருக்கா அரியாப்பா குழந்தைக்கு?
ஆ
அருவ கட்ட நாய.
சரி சரி, அப்படி இருந்தாலும் எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
பால் குடுக்குறியா?
ஆமா ஆமா ஆமா.
செத்து போயிடும். யாருக்கு
எப்படி
ஏன்டா?
அப்படியே கொடுக்காத.
எப்படி கொடுக்கறது?
அது அந்த நாலு பேர் புது வீடா கட்டிட்டு இருக்கிறாங்க பாவம்.
ஆ ஆ
அந்த பக்கமா போய் அந்த வீட்டு மேல அப்படி பீச்சு விட்டு அப்புறமே கொடு.
ஆ
ஏன்னா உனக்கு எது எந்த
இதெல்லாம் எப்படா தெரியும்?
ஏடா டே கோமாளி, டேய்
உனக்கு தான் எந்த கர்மாந்தாலும் ஆகலன்னு சொல்றியே.
கல்யாணம் ஆகாத பையன் பாரு.
டேய் டேய் ஏடா கிறுக்கு பிடிச்சோனா அந்த பொண்ணு மொத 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 குழந்தை பிறந்தது எப்படி விரதம் என்னென்ன சாப்பிடணும் எப்படின்னு சொல்றா.
இரு இரு இரு, நான் சொல்லி போடுறேன். இருப்பா, இவ சொன்னதுக்கே ஆளுங்க என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் வந்து வேற கோமாளி வேசக்காரன் சொன்னதை நான் சொல்றேன். நான்
ஆ அதானே கேட்டேன்.
ஆனா நீ சொல்லல.
நான் நானா எனக்கு எப்படி தெரியும்?
ஆ
நம்மள நாமளே கேவலம் பண்ணிக்கிறது இந்த தெருக்கூத்து நாடகம்.
சரி அப்படின்னா ஏய் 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 எங்க எங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறேன். எங்க அந்த கிழமை எங்க தெரியுறாரே தெரியலையே.
ஆ தேவி
அண்ணா நம்மளுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
பையன் படுத்துக்கிட்டான்.
புரியா சந்தோஷம்டா.
தாத்தா தாத்தா
ஆமா.
எங்க பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி சுசீலா அப்படியே பிள்ளை பார்த்தா ஆறு மாசம் அக்கு பக்குன்னு மூச்சு வரல.
கோலை முடிக்கிறது.
ஏ இது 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 பிறந்த உடனே கத்தி கண்டார் வழி பையன், கண்டார் வழி பையன், கண்டார் வழி பையன்.
கோலை முடிக்கிறது. யாரா நீ? ஏய் போட்டுருவேன் நானு, பார்க்கவே மாட்டேன், யோசனை பண்ண மாட்டேன் நானு.
என்னடா சண்டை போல பேசுறப்பா?
என்ன கெல்ட்டு கூதி
ஒரே போட போட்டு தள்ளி விடுவேன்.
ஏய் அவனை பாத்துக்க.
இல்ல கெல்ட்டு கண்டார் வழி பையன்.
டேய் யாரடா சொல்றான்?
ஒன்னெல்லாம் இங்கடா அந்த பையனா ஏடா இன்ன வரைக்கும் குழந்தைல குழந்தைன்னு வீசி வீசின்னு கத்திக்கிட்டு இருந்தான்.
ஆமா.
இப்ப பாரு எவ்வளவு கண்டார் வழி பையனா. டேய்
ஏய்
ஒன்னல்லடா சண்டாளா.
ஏய் என்னடா மழை கல்லு மாதிரி நிக்க வச்சுட்டு இப்படி பேசிட்டு இருக்க நீ?
ஏ என்ன போய் சும்மா கத்திக்கிட்டு?
சரி, என் பையனுக்கு பேர் வைக்கணுமா?
ஆ வெங்க பூக்கு ரங்கசாமி வச்சிடலாமா?
அது வேண்டாம்,
நல்லா நல்லா.
வெங்கானிக்கு வச்சேவான்னு வச்சிடலாமா?
ஏய் என்னடா பேரு இதெல்லாம்?
அது வேண்டாம்,
இல்லைன்னா அரேஜுக்கா தங்குறா பட்ட தூக்கி தங்குறான்னு வச்சிடலாமா?
அது வேண்டாம்.
ஏய் இதெல்லாம் ரைன் வராது.
அதெல்லாம் உங்க குடும்பம் தான்.
எங்களுடைய குலத்தை ஏத்துக்காது இந்த பேரு.
ஐயரோட்டு குடும்பம் குடும்பத்தை மாதிரி பேரு.
எங்க குலத்தை ஏத்த மாதிரி பேர் வைக்கணும்.
வெறும் சுந்தரன் வச்சிடலாமா?
நீங்க வைங்க, அவன் கடந்துட்டு போறான், அவன் பேர் வேண்டாம்,
தேவி
இருட்டடி வீரன்.
டேய் உன் பேரே வேணாம்டா எங்களுக்கு.
பேர வேண்டாம்டா.
என்ன சண்டை கேளு.
அடு கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து உட்காந்துக்கோ
டைம் இருக்குதுல தேவி.
நீங்களே நீங்களே போய் செருப்புல எடுத்து
மண்ணா.
அதனால இந்த குழந்தையானது சிவபெருமான் அருளால் பிறந்த குழந்தை.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சிவபெருமான் வரம் கொடுத்து அந்த வரத்துல பிறந்த குழந்தை. அதனால இந்த குழந்தை பேர் வைப்பதா இருந்தா சிவனுடைய நம்மளுக்கு குழந்தையை பேர் வைத்து அழைத்தால் சிவனையும் அழைப்பது போல் சிவனுடைய ஞாபகம் இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆ சரி.
அதனால இந்த குழந்தைக்கு, அதாவது இந்த குழந்தைக்கு என்ன பேர் தெரியுமா? மார்கண்டன் என்று பெயர் வைக்கிறேன்.
என்னுடைய மகன் மாறு கண்டனுக்கு, என்னுடைய மகன் மாறு கண்டனுக்கு, என்னுடைய மகன் மாறு கண்டனுக்கு.
ஏன் நான் சொல்லுவேன், நீ ரெண்டு பேருமே அருள் தான்பா.
ஏப்பா
பையன் இவ்வளவு அழகா பிறந்திருக்குது, இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு நல்ல பேரா வைங்கன்னா பையன் மாறுகண்ணனா
சரி,
டேய் மாறு கண்ணு இல்லப்பா.
மாறுகண்ணல்லப்பா, மாறு கண்டன்.
ஏய்,
மாறுகண்ணனா?
ஆமா
சிவனுடைய அம்சையால பிறந்திருக்கிறாங்கல்ல, அதனால சிவபெருமானுக்கு திருநீல காலகண்டன் ஒரு பேர் இருக்கிறது.
ஆமா ஆ ஆமா,
அதனால சிவனுடைய அம்சையால பிறந்ததுனால இந்த பேர் வச்சிருக்கிறாங்க மார்கண்டன் என்று.
மாறு கண்டன்.
கண்டார் ஓடி பையனா?
யாரடா சொல்லிட்டு யாரா சொல்றப்ப?
பையன் பேர் மாதிரி எப்படி அப்படி பேர் விளக்கத்தை சொன்ன ஒரு மாதிரி நல்ல மனுஷன்.
ஆமா ஆமா,
தேவி, அதனால
சரி.
என்ன எல்லாம் கொத்து கொத்தா வந்திருக்கிறீங்க?
ஆ ஆ ஆமாங்க, நாம சீர சிறுமுறையில வளர்த்துட்டு வரலாம் வாங்க.
மகனுக்கு இதோ மாறன் என்று பெயர் வச்சிருக்கிறோம். மகனுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் மகனை நம்மளை வளர்த்த வேண்டும்.
ஆமா, ஆ வாங்க போலாம், வா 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 வா.
வா போலாம் அரண்மனைக்கு. வா போலாம்.
அதனால நம்மளுடைய மகன் இப்ப நான் அஞ்சு வயசு அஞ்சு வயசு மகனாக இருக்கிறான். என் மகனை கூப்பிடுறேன் பாடுறா.
என்ன பையன் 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 இல்ல பையன் அயோக்கி பையன் ஆயிட்டானா?
ரெடியா பையன், பெரிய பையன், பெரிய பையன், பெரிய பையன் ஆயிட்டான்டா.
அஞ்சு வயசு பையன் ஆயிட்டான்.
ஆமா ஆமா.
இப்படி சொல்லு.
ஏ மகனே மார்கண்டா, ஏ வாடா வாடா வாடா.